பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழில் கடந்த 8 ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சியில் முதல் 7 சீசன்களை உலக நாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கினார். கடைசியாக நடந்து முடிந்த 8வது சீசனை மட்டும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கியிருந்தார். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 8வது சீசனில் டைட்டில் வின்னராக முத்துக்குமரன் தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. பிக் பாஸ் முடிந்ததும் அதில் கலந்து கொண்ட போட்டியாளர்கள் பல்வேறு பேட்டிகளை கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட போட்டியாளர்களில் அருண் பிரசாத்தும் ஒருவர். விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா சீரியலில் நாயகனாக நடித்து பாப்புலரான இவர் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள் என்ட்ரியானதும் முதல் 4 வாரம் அமைதி காத்து வந்தார். பின்னர் தான் தன்னுடைய சுயரூபத்தை காட்டினார். குறிப்பாக முத்துக்குமரனை டார்கெட் செய்த அவர் ஒரு கட்டத்தில் தன்னுடைய தவறை திருத்திக் கொண்டு அனைவருடனும் பாசமாக பழக ஆரம்பித்தார். இவர் பிக் பாஸ் சீசன் 8 ஃபைனல் வரை செல்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஃபைனலுக்கு முந்தைய வாரம் எலிமினேட் ஆகி வெளியேறினார். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அருண் பிரசாத் வர முக்கிய காரணமாக இருந்தது அவரது காதலி அர்ச்சனா தான். இருவரும் கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வருகின்றனர். இதில் அர்ச்சனா கடந்த ஆண்டு நடைபெற்ற பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு டைட்டிலையும் வென்றார். பிக் பாஸ் சீசன் 8 ஃபேமிலி ரவுண்டின் போது உள்ளே வந்த அர்ச்சனா அருண் பிரசாத் உடனான காதலை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற உள்ளதாக செய்திகள் உலா வந்த நிலையில் அருண் பிரசாத்தை சமீபத்திய பேட்டியில் தன்னுடைய திருமணம் பற்றி மனம் திறந்து பேசியிருக்கிறார். அதன்படி வீட்டில் திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளதாக கூறிய அவர் இந்த ஆண்டு இறுதிக்குள் அர்ச்சனாவை கரம் பிடிக்க உள்ளதாக அறிவித்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்களும் குவிந்த வண்ணம் உள்ளன. இதனிடையே விஜய் டிவியில் ஒளிபரப்பான செல்லம்மா சீரியலில் நடித்ததன் மூலம் பிரபலமானவர் அன்ஷிதா. இவர் இந்த சீரியலில் நடிகர் அர்ணவுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். அந்த சீரியலில் நடித்த போது இருவரும் காதலிப்பதாக கிசுகிசுக்கள் வந்தன. இதில் அர்ணவ் ஏற்கனவே திருமணமாகி அவருக்கு ஒரு குழந்தையும் உள்ளது. அவரது மனைவி திவ்யா ஸ்ரீதரும் ஒரு சீரியல் நடிகை தான். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மனக்கசப்பால் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். அர்ணவுடனான காதல் சர்ச்சைக்கு மத்தியில் பிக் பாஸில் அர்ணவுடன் என்ட்ரி கொடுத்தார் அன்ஷிதா. பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில் இருவரும் போட்டியாளராக கலந்து கொண்ட நிலையில் அர்ணவ் இரண்டாவது வாரத்திலேயே எலிமினேட் ஆகி வெளியேறினார். அதன் பின்னர் அன்ஷிதாவுக்கு சக போட்டியாளரான விஷால் மீது கிரஷ் ஏற்பட்டது. அவர்கள் இருவரும் காதலிப்பதாகவும் பரவலாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் அன்ஷிதா அதை திட்டவட்டமாக மறுத்தார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து வெளியே வந்ததும் அன்ஷிதாவுக்கு மற்றொரு பிரம்மாண்டமான வாய்ப்பை வழங்கியிருக்கிறது விஜய் டிவி. அதன்படி விரைவில் தொடங்க உள்ள ஜோடி are you ready என்கிற நடன நிகழ்ச்சியின் இரண்டாவது சீசனில் அன்ஷிதா போட்டியாளராக களமிறங்கியுள்ளார். அந்த நிகழ்ச்சி மூலம் தன்னுடைய நடன திறமையை காட்ட உள்ள அன்ஷிதாவுக்கு சமூக வலைதளங்களில் வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. வருகிற ஞாயிறு முதல் ஜோடி are you ready நிகழ்ச்சி ஆரம்பமாக உள்ளது. இந்நிகழ்ச்சியை ரியோ மற்றும் ஏஞ்சலின் தொகுத்து வழங்க உள்ளனர்.
இந்நிகழ்ச்சியின் முதல் சீசனில் சாண்டி மாஸ்டர், மீனா மற்றும் ஸ்ரீதேவி ஆகியோர் நடுவர்களாக இருந்த நிலையில் இந்த சீசனில் மீனாவுக்கு பதில் நடிகை ரம்பா நடுவராக களமிறங்கியிருக்கிறார். மேலும் ஸ்ரீதேவி மற்றும் சாண்டி மாஸ்டர் வழக்கம் போல் நடுவர்களாக தொடர்கின்றனர். பிக் பாஸ் முடிந்த சோகத்தில் இருக்கும் ரசிகர்களுக்கும் விருந்தாக இந்த ஜோடி are you ready நிகழ்ச்சி அமையும் என தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.